ஹலோ, சேலம் அம்மாபேட்டை பலபட்டறை மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வர திங்கட்கிழமை. அனைவரும் வாருங்கள். இதை பாருங்க, முன்னாடி வந்து டெக்கரேஷன் எல்லாம் லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நான் சுற்றி பார்க்க போயிருந்தேன். எல்லாம் பெயிண்டிங் எல்லாம் முடித்து ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. இன்னும் வந்து சிலை பிரதிஷ்டை பண்ணலை. அதுக்கப்புறம் கம்பம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் முந்தாண்ட வந்து எல்லாம் யாகம் வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பக்தர்கள் எல்லாம் வந்து அந்த யாகம் கிட்ட உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் சமயபுரம் மாரியம்மன் சிலை வந்து பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. இது இந்தாண்டெல்லாம் பெயிண்டிங் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தாண்ட கட் அவுட்டெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் கலர் கலராக லைட்டெல்லாம் போட்டு செட்டிங் செம்மையாக பண்ணியிருக்காங்க. திங்கக்கிழமை கும்பாபிஷேகம். இது வந்து யாகசாலை. பல சொம்புகள் வச்சு அர்ச்சனைக்கு வந்து இன்னைக்கு வந்து அர்ச்சனை இன்னையிலேருந்தே யாகம் வளர்த்த ஆரம்பிக்க போகிறாங்க. எல்லாரும் அனைவரும் வாருங்கள், கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அம்மன் அருள் பெறுங்கள்.